கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் நம்ம கொடான கூடி நன்றி செலுத்துவோம். நாம் ஒவ்வொரு நாளும் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருக்கிறதும் கர்த்தருடைய பெரிய கிருபையாக இருக்கிறது. அந்த கிருபையை நம்ம ஒவ்வொரு நாளும் நினைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிற வார்த்தை சங்கீதம் 55:17 வசனம் எப்படி சொல்லுகிறது? அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். இந்த நாளில் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நம்மளுடைய ஜெபம், நம்ம ஏறெடுக்கிற விண்ணப்பம், நம்ம தேவனுடைய சமூகத்தில் அறிக்கையிடுகிற காரியம், அந்த சத்தம் தேவனுடைய சமூகத்தில் இந்த நாளில் கேட்கப்பட போகிறது. நம்மளுடைய விண்ணப்பத்தை கேட்க அவர் வல்லவராக இருக்கிறார். நம்மளுடைய அழுகுரலின் சத்தம், கூக்குரலின் சத்தம், நம்ம விண்ணப்பத்தினுடைய சத்தத்தை அவர் இந்த நாளில் கேட்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை கண்ணீரின் பாடுகளின் மத்தியிலும் உபத்திரவத்தின் மத்தியிலும் நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க, நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு நம்ம அழுகிற சத்தம் கேட்காம இருக்கலாம். நம்ம உதவிக்காக கூப்பிடுற அந்த சத்தம் கேட்காம இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற காரியம், நான் உன் சத்தத்தை கேட்டேன் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். எசேக்கியா ராஜாவுக்கு மரணம் வந்த நேரத்தில் மரணம் வந்துருச்சுன்னு தெரிஞ்ச உடனேயே அவர் சுவர்புறமாய் அழுது அவர் விண்ணப்பம் பண்ண உடனேயே கர்த்தர் சொல்லுகிற காரியம், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லி மரணத்தையே மாற்றி போட்டு ஆயுஸ் நாட்களோடு கூட 15 வருடங்களை அவர் கூட்டி கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் சத்தத்தை கேட்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்க அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த நாளிலும் கூட அவர் சொல்லுகிற காரியம், நம்ம எதுக்கெல்லாம் ஜெபிக்கிறோமோ, எதுக்கெல்லாம் தேவனுடைய சமூகத்தில் நம்ம அறிக்கையிடுகிறோமோ, அதனால் அந்த காரியத்தை கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் சத்தத்தை கேட்டேன், நான் உன் சத்தத்தை கேட்டேன் என்று சொல்லி இந்த நாளில கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், அவர் என் சத்தத்தை கேட்பார் என்று சொல்லி. இந்த நாளில் நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிற அறிக்கையிட்டு விண்ணப்பம் பண்ணுகிற ஒவ்வொருவருடைய சத்தத்தையும் அவர் கேட்க அவர் வல்லவராய் இருக்கிறார். யாருடைய சத்தத்தை அவர் கேட்கிறாரு? அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீது தான். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை தேவன் அரசனாய் மாற்றினதுக்கு அவர் அந்தி சந்தி மத்தியான வேளையில தியானம் பண்ணினது. அவர் எல்லா சத்தத்தையும் கேட்பாரு, ஆனால் சத்தத்தை கேட்டு பதில் தருகிறார் அப்படின்னு பார்ப்போன்னா, அவர் அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் தியானம் பண்ணி முறையிடுகிற அந்த சத்தத்தை தான் அவர் கேட்க வல்லவராக இருக்கிறார். அந்த சத்தத்துக்கு தான் ஒரு பதில் தர வல்லவராக இருக்கிறார். ஏதோ நம்ம மனுஷங்கள்ட்ட பேசுகிற மாதிரி பேசிட்டு ஏதோ பொழுதுபோக்குக்கு பேசிட்டு கடமைக்காக பேசிட்டு வருகிற சத்தத்திற்கு ஒரு நாளும் பதில் வராது. தெய்வ பயத்தோடு கூட என் தெய்வத்துக்கு முன்பதாக நம்மளை தாழ்த்தி நம்மளுடைய காரியங்களை அறிக்கிட்டு விண்ணப்பம் பண்ணும் பொழுது அந்த காரியத்தை அவர் வாய்க்க பண்ண, அந்த சத்தத்தை கேட்க அவர் வல்லவராக இருக்கிறார். தாவீதை பார்க்கிறோம். அவர் ஒரு நேரம் இல்லை, அவர் கொஞ்ச நேரம் இல்லை, அவர் காலையில் மட்டும் இல்லை, நைட்டு மாத்திரம் இல்லை, அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் அவர் தியானம் பண்ணுகிறது மாத்திரமல்ல, அவர் முறையிடுகிறவருமாக இருக்கிறார். அப்போது நமக்கு ஏதோ காலையில் ஒரு 5 நிமிஷம், நைட்டு தூங்கும்போது ஒரு 5 நிமிஷம் அப்படி பண்ணுற சத்தத்துக்கு பதில் வராது. அப்படி பண்ணுற சத்தத்தினால நம்ம உயிரோடு இருக்கலை, அப்படி பண்ணுற சத்தத்தினால நம்ம ஜெபம் கேட்கப்பட்டுச்சு அப்படின்னு இல்லை. வேதத்தில் பார்க்குறோம், வேதத்தை கேளாதபடி நம்ம செய்கிற ஜெபம் அருவருப்பானதுன்னு சொல்லி பார்க்குறோம். வேதத்தை தியானிக்கிறவர்களாய் முறையிடுகிறவர்களாக இருக்கணும், அவரோடு கூட பேசுகிறவர்களாக இருக்கணும். இந்த நாளிலும் கூட தேவனுடைய சத்தத்துக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சு நம்மளுடைய சத்தத்தை அவர் கேட்கணும், நம்மளோட சத்தத்துக்கு விண்ணப்பத்துக்கு அவர் பதில் கொடுக்கணும்னா நம்ம அந்தி சந்தி மத்தியான வேளையில் அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாக இருக்கணும், வேதத்தை தியானம் பண்ணுகிறவர்களாக இருக்கணும், தேவனோடு கூட முறையிடுகிறவர்களாக இருந்தோம் அப்படின்னா அன்னைக்கு தாவீதோடு கூட இருந்த கர்த்தர் இந்த நாளில் நம்மளோடு கூட அவர் இருக்க வல்லவராக இருக்கிறார். நம்ம அர்ப்பணித்து நம்ம தியானம் பண்ணும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது அவர் நம்ம சத்தத்தை கேட்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென்.